ஏய், இந்த பக்கம் வெட்டுறா. ஆ, இந்த பக்கம் போதும்டா. கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி குரங்கு கதை மாதிரி ஆக்கிடாத. இப்ப வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அலர்வா.
ஆ டேய் நாக்கு துருத்தி, யார்ரா அவன்?
அண்ணே
குப்புசாமி அண்ணே.
டேய் வரேன்டா.
சரி வாங்கண்ணே.
டேய் டேய் திரும்பு. ஆ ஏண்டா பரதேசி, என்னை விட பெரிய மீச வச்சுக்கிட்டு நீ இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கவனா? உட்கார்றா. டேய் குளியா, கத்தி எடுத்துக்கிட்டோம். டேய் உட்கார்றா. டேய் ஒரு பக்கத்து மீசை எடுறா.
ஐயா
டேய் ஏதோ பேசுற மிதிச்சு இப்படி மிதிச்சு. டேய் நீ என்னடா நிக்கிற? நீ எடுக்கிறியா நான் எடுக்கட்டுமா?
நீங்க வேண்டாங்க, இவனே எடுக்கட்டும்.
ஆ எடு. ஏய் நீ இப்படியே இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும். வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், உன்னை வெட்டியே கொன்னு போடு. போடா. ஏய் துண்டை கிளை போடுறா, அப்படியே போ. போ போடா.
அண்ணே அண்ணே, அம்மா உன் கணக்கு பேசிக்கிட்டாங்க. படிச்சவங்கள பண்ணையில வேலை சேர்த்துக்கிற போறாங்களாம்.
படிச்சவங்களா எதுக்குடா?
அண்ணே
அவனுங்க வந்து புதுசா என்னத்தடா புடுங்க போறானுங்க?
நீங்க எங்க கூட சேர்ந்து சுத்தமா மழுங்கி மடையன் ஆயிட்டீங்களாமா. உங்களுக்கு அறிவே பத்தாதாமா. படிச்சவங்க ரெண்டு பேர் உங்க கூட இருந்தா தான் நீங்க சரிப்பட்டு வருவீங்களாமா அப்படின்னு அம்மாவும் கணக்கனும் பேசிக்கிட்டாங்க.
ஏண்டா எங்க அம்மா படிச்சவங்களை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி நாம சேர்த்துக்கிட்டா என்ன?
நீங்க சொன்னா சரியா இருக்கும்ண்ணே. நான் போய் ஊருக்குள்ள இருக்கிற படிச்சவங்க எல்லாம் கூட்டி வந்துடுறேன்.
டேய் நில்றா, நம்ம ஊர்ல இருக்கிறவங்கள படிச்சவங்களாடா? நாம ஏதாவது ஒண்ணு கேட்டா தெரியாதுன்னு சொல்லி நைசா நழுவிடுவாங்க. டேய் இந்தா டவுன்ல போய் பிடிச்சிட்டு வா. படிச்சவங்களையா சேர்த்த போறீங்க? படிச்சவங்கள வெற்றுவானா இந்த ரங்கமணி?
என்னடா
அண்ணே, பேப்பர்ல உங்க பேர் போட்டிருக்குண்ணே.
எங்கடா?
இந்த பக்கம் தான் எங்கேயோ காட்டினா.
அண்ணே, இந்த பாத்தீங்களா உங்க பேர் போட்டிருக்கு?
எதுடா?
இதானே உங்க பேரு.
பரதேசி, எனக்கு தெரியாதாடா? டேய், எதுக்குடா என் பேரை பேப்பர்ல போட்டிருக்கான்?
அண்ணே, படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா? நான் போய் சவரக்கட்ட சுடலை கிட்ட இதை சொன்னேன். அவன் தான் பேப்பர்காரட்ட சொல்லி இதை போட சொல்லிருப்பான் போல இருக்கு.
ஓஹோ,
ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார்.
வணக்கம். இங்க வாடா. ஆமா, முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்ன?
பேரு என்னன்னு கேளுங்க, அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க.
இது எனக்கு தெரியாதா? அது டேய் உட்கார, இங்க வாங்குங்க. உன் பேர் என்ன?
Jackie Bernardes D'Silva. Jackie Bernardes டிசில்வாங்க.
டேய் இங்க வா. ஆமா, இவன் என்னடா சொல்றான்?
இவன் இங்கிலீஷ்காரனாட்ட இருக்கு, இவனை தள்ளி நிப்பாட்டுங்க.
ஓ, ஏய், நீ அந்த பக்கமா போய் நில்லு. உன் பேர் என்ன?
நாச்சிமுத்து.
என்ன படிச்சிருக்க?
பிஏ.
இங்க வா.
பி ஏ படிப்பு கம்மி, இவனை ஓரமா நிப்பாட்டுங்க.
நீ அந்த பக்கம் போய் நில்லு. இங்க வா. என்ன படிச்சிருக்க?
எம்ஏ.
எம் மே ரெண்டு. இங்க வாடா. இவனுக்கும் படிப்பு கம்மி தானே?
ஆமாங்க அண்ணே, சரியா சொல்லிட்டீங்க.
நீ அந்த பக்கமா போய் நில்லு. ஏய், நீ வா. உன் பேர் என்ன?
காத்தவராயன்.
அண்ணே அண்ணே அண்ணே, இவரை வேலை சேர்த்துக்கலாம்ண்ணே.
என்னடா? எதுக்குடா?
இவர் பேரும் நம்ம குலதெய்வத்து பேரும் ஒன்னா இருக்குண்ணே.
ஏண்டா என்ன என்ன திருவாத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு தெரியாது. படிச்சவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுன கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். பரதேசி, உட்காரா. ஏண்டா எங்கடா அவன்?
அவன் அப்பவே போயிட்டானே.
ஆமா, அவனையவன் வேலை சேர்த்துக்கிற போறான். ஏய், நீ வா. உன் பேர் என்ன?
வரதராஜன்.
என்ன படிச்சிருக்க?
M S C.
ம் டே, எம்எஸ்சினா என்னடா?
நான் அப்புறமா சொல்றேன், நீங்க அவனையே கேளுங்க.
ம் எம்எஸ்சினா என்ன?
Master of science.
டேய், என்னடா பாஸ்ட் ஆஃப் லைசன்ஸ்ங்கறான்?
அண்ணே பேச்ச மாத்திரம் நீங்க ஏமாந்துறாதீங்க. முதல்ல பதினொன்னாவது படிச்சிருக்கானான்னு கேளுங்க.
ம், பதினொன்னாவது படிச்சிருக்கியா?
என்ன சார் பதினொன்றாவது படிக்காம எப்படி சார்?
ஏய், கூட கூட பேசாத. பதினொன்னாவது படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன் சார்.
ம், அப்புறம்
பியூசி ஒரு வருஷம்,
பதினொன்னு ஒண்ணு பன்னிரெண்டு, அதுக்கப்புறம்
பிஎஸ்சி மூணு வருஷம்,
பன்னெண்டு, அது இது பதினாலு, அப்புறம்
எம்எஸ்சி ரெண்டு வருஷம் சார்.
பதினாலு பதினெட்டு. என்னப்பா இது? என்ன படிச்சிருக்கீங்க? பதினெட்டாவது படிச்சிருக்க. பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே? இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே. இவனுங்கெல்லாம் எப்படிடா நம்ம பண்ணையில வேலை செய்ய போறானுங்க? டேய், எதுக்குடா எல்லாரும் ஓடுறானுங்க?
படிச்சா மட்டும் பத்தாதுண்ணே, கொஞ்சம் அறிவும் வேணும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா? இதனாலதான்.
உங்களுக்கு முன்னாடி இவங்க களை எடுக்க கூட லாயக்கல அண்ணே.
டேய் டேய், அங்க வர்றது யாரா?
தெரியல என்ன?
கூப்பிடுறா.
யோ வாயா வாயா.
டேய் போடுறா.
ஏன் என்ன விஷயம்? எது கூப்பிட்டீங்க?
டேய் குடுறா.
எந்த ஊரு?
கரெக்ட்.
கரட்டூரா? டீ கடை பாலனை பார்க்க வந்தியா?
இந்த ஊர் ஜமீன்தார பார்த்து வேலை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
யோ, இவர் தான் ஜமீன்தாரே.
கும்பிடுறேங்க.
ம்,
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
பாத்தியா? இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை. டேய் சொல்ற. பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை உரிச்சுன சொல்றா.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை,
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
ஆ என்ன வேலை கொடுத்தா செய்வ?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
இந்தா இத வச்சுக்க. முதல்ல சொன்னேல அத சொல்லு.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
முதல்ல சொன்னேல அத சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க அதானுங்களா?
அதேதான்.
இந்தாங்க குடிங்க. இந்த வேலைய வேண்டாம் சாமி, ஆள விடுங்க.
டேய் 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 நாக்கு துருத்தி, இந்த மரத்து காயை விட அந்த மரத்து காய் நல்லா இருக்கும்லடா.
அண்ணே ஆமாங்க அண்ணே.
டேய் செவிடா, இறங்கி அந்த மரத்து காயை போடு.
என்னங்க?
டேய் என்னடா பாக்குற பரதேசி, இறங்குடா.
ஏங்க இது உங்களுக்கே நல்லா இருக்கா? காலையில இருந்து ஆறு முறை ஏறி இறங்கிட்டு இருக்கேன். இது வேண்டாம் அதுல ஏறு, அது வேண்டாம் இதுல ஏறுன்னு இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
ஏண்டா பரதேசி, உன்ன ராஸ்கல், இறங்குடா, இறங்கி அந்த மரத்துல போய் பிடுங்கடா.
ஐயோ அடிக்காதீங்க, நான் இறங்கிடுறேங்க.
என்னங்க,
என்ன
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு சொல்லு.
நான் ஊருக்கு போறதா முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
நான் ஊருக்கு போறேன்.
நிஜமாவா?
ஆமா.
சத்தியமாவா?
ஆமா.
நெசமாவே நீ புத்திசாலி பொண்ணுதான். ஏன் சொன்ன தெரியுமா? நீ ஊருக்கு போறேன்னு சொன்ன பாரு, அதுக்கோசரம் தான். இந்தா உடனே புறப்படு. கும்பிடுறேன். டேய் குப்புசாமி, இங்க வாடா. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். அந்த பக்கத்து மீசை எடுத்துக்க. இந்தா இதை வச்சுக்க.
நான் வர்றேன்.
ஆ போ. நீ புறப்படல?
உடனே போறதை பத்தி எனக்கு ஒண்ணு இல்ல. அப்படி போயிட்டா உங்களுக்கு தான் கெட்ட பேரு.
எனக்கா? எனக்கு எப்படி?
ஜமீன்தார் வீட்டுல இருந்த பொண்ணு திடீர்னு போயிட்டா ஊர்ல இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தப்பா பேசுவாங்க. அப்படி ஒரு கெட்ட பேரு என்னால உங்களுக்கு வரக்கூடாதுங்க.
இதுக்கு நான் என்ன பண்ணணும்?
அதாவது நாங்க காலேஜ்ல படிக்கும் போது கடைசி நாள் ஒரு விருந்து வச்சு ஒருத்தர் ஒருத்தர் பத்தி புகழ்ந்து பேசி அவங்க அவங்க ஊருக்கு பிரிஞ்சு போயிடுவோம். அதே மாதிரி நீங்களும் ஒரு விருந்து வச்சு என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்க, நானும் போயிடுறேன்.
என்னடா சொல்றா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அண்ணே, அந்த புள்ள சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. இந்த ஊர் ஜனங்களுக்கு விவரம் பத்தாது. அந்த புள்ள சொல்ற மாதிரி ஏதாவது கண்டபடி பேசினாலும் பேசுவாங்க.
அதெல்லாம் இல்லடா மடே, ஏதோ விருந்து வைக்கணும்னு சொன்னா சரி, அம்மா நாளைக்கு மேட்டுப்பாளையம் போயிருவாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகும். அத பத்தி ஒண்ணு இல்லடா. புகழ்ந்து பேசணும்னு சொன்னா அதான்.
அண்ணே அண்ணே நான் போய் கட்டு வந்துட்டுமா?
மடையா வாய முடுறா.
அண்ணே, அடிக்க மாட்டீங்கன்னா ஒரு யோசனை சொல்றேன்.
சொல்லு.
அண்ணே, அந்த புள்ளையே கேட்போம். ஒரு பேப்பர்ல எழுதி தர சொல்லி வாங்கி படிச்சு பார்த்து சரியா இருந்தா பேசுவோம்.